எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி வந்து மதிய சாப்பாடு சிக்கன் குழம்பும் சிக்கன் 65யும். சிக்கன் குழம்புனா நான் வந்து என்னென்ன போடணுன்னு சொல்கிறேன். தக்காளி போட்டிருக்கேன், 3 தக்காளி, 2 வெங்காயம் போட்டிருக்கேன், தேங்காய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 4 பாதாம் பருப்பு, அது தோலை உரித்து அது போட்டிருக்கேன். ஒரு 4 பாதாம் பருப்பு அது தோலை உரித்து போட்டிருக்கேன். ஏன்னா குழம்பு வந்து திக்காக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் ஒரு 4 பாதாம் பருப்பு போட்டிருக்கேன். தக்காளி, வெங்காயம், தேங்காய், பாதாம் பருப்பு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு சோம்பு போட்டேன். சோம்பு போட்டு வெங்காயம் போட்டேன். வெங்காயம் போட்டு இப்போ வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தக்காளியை அதில் போட்டுடலாம். காயெல்லாம் போட்டுட்டேன். நான் வந்து சிக்கனை வந்து குழம்பு செய்ய போகிறேன். சாதாரண சிக்கன் குழம்பு இது. இது வந்து சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்லாம், டிஃபனுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ தேவையானது இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கணும். இதுக்கு தேவையான காய் என்னென்ன காய் போடுறேன்னா, சவு சவு 1, 3 கத்திரிக்காய், ஒரு கேரட்டு, ஒரு 4-5 பீன்ஸு, அவ்வளோதான். இதுக்கு சூப்பராக இருக்கும் குழம்புக்கு. நீங்கள் முருங்கைக்காய் இருந்தாலும் கூட முருங்கைக்காய் போட்டுக்கலாம், உங்களோட விருப்பம். அது தேவையானதை போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம் குழம்பு. நானே இன்றைக்கி இந்த காயை வச்சு தான் நான் குழம்பு செய்ய போகிறேன். இப்போ வந்து சிக்கனை க்ளீன் பண்ணோம். இப்போ வெங்காயம் நல்லா தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் இப்போ நல்லா வதங்குது. நல்லா வதங்கட்டும். இப்போ காயெல்லாம் கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம், மிளகாய் தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுப்பேன். இப்போ நம்ம தேவையான கட் பண்ணி வச்சுருக்கோம். கத்திரிக்காய் வச்சுருக்கேன், ஒரு 4-5 பீன்ஸு, ஒரு கேரட்டு, சவு சவு, அவ்வளோதான். நீங்கள் உங்களுக்கு என்ன காய் இருக்கோ நீங்கள் அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கேரட்டு போட்டுக்கலாம், பீன்ஸ் போட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், முருங்கைக்காய் போட்டுக்கலாம். எது வேணாலும் எது வீட்டில் இருக்கோ அது போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் காய். இப்போ தேவையானது நம்ம என்ன பண்ணலாம், உப்பு வச்சுருக்கேன், உப்பு போட்டுருந்தேன். இப்போ அது கூட வதங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். உப்பு போட்டுட்டேன். இப்போ காய் நல்லா வதங்குது. இப்போ வதங்கினோன்னா இப்போது மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக இது போட்டுக்கலாம், கரம் மசாலா 4 ஸ்பூனு மிளகாய்த்தூள் போடுறேன், 1 ஸ்பூனு மஞ்சத்தூள் போடுறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் விழுது, தக்காளி, வெங்காயம், தேங்காய், இது பாதாம் பருப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அது விழுது இதில் ஊற்றி நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கறியை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கறியை போட்டுக்கலாம்.
இது நல்லா ஒரு 10 நிமிஷம் காயெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போது கறி க்ளீன் பண்ணி இப்போ கறியை போட்டுக்கலாம். இப்போது குழம்புல தண்ணி ஊற்றிட்டேன்ப்பா. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம கறியை இப்போ அதில் போட்டுடலாம். இப்போ நல்லா ஒரு கால் ஹவருக்கு நல்லா கொதித்து காயெல்லாம் கொதித்து நல்லா வரணும். இது கூட வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை அதையும் போட்டுடலாம். இப்போ நல்லா குழம்பு இப்போ கொதிக்கணும். இப்போ தேவையானது இப்போ வந்து ஒரு சின்ன ஸ்பூனு கரம் மசாலா அது போட்டுடுறேன். உப்பெல்லாம் போட்டுட்டேன். இப்போ இது நல்லா கொதிக்கணும். இது நல்லா வேகணும். அது கறியெல்லாம் நல்லா வேகணும். சிக்கன் நல்லா வேகணும். இப்போ நம்ம அது மூடி போட்டு அது வேக விட்டுடலாம். அது வேகட்டும். இப்போ வந்து 65க்கு இப்போ வந்து 3/4 கிலோ 65, இது 3/4 கிலோ சிக்கன் இது. இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 3 ஸ்பூனு, ஒரு 1.5 ஸ்பூன் அரிசி மாவு, இது கருவேப்பிலை, காஷ்மீர் மிளகாய் தூள், அப்புறம் வந்து தேவையானது உப்பு, கரம் மசாலா, சோம்பு சீரகத்தூள், கொஞ்சோண்டு வந்து நாட்டு சர்க்கரை. இப்போ தேவையானது இப்போ நம்ம வினிகர் கொஞ்சம் தேவையானது வினிகர் ஊற்றிக்கலாம். நான் வந்து பாய் ஸ்டைலில் தான் எப்போவுமே நான் சொல்லுவேன் உங்களுக்கு. என்னோடய ஸ்டைலில் பாய் ஸ்டைலில் தான் நான் செய்வேன். நான் இது கூட முட்டையோ தயிரும் போட மாட்டேன். ஏன்னா வினிகர் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். லெமனும் புழிய மாட்டேன். ஏன்னா டேஸ்ட் வந்து அந்த ரோடு கடையில் பாய்ங்க விற்கிற ஸ்டைலில் அந்த மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இந்த எல்லா தேவையான பொருளெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து கறியை போட்டு நல்லா மேஷ் பண்ணி நல்லா வச்சுக்கலாம். ஒரு கால் ஹவர் 10 நிமிஷம் ஊறணும். நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அப்போ நம்ம சூடாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கலர் எந்த ஒரு கலர் பவுடரும் போடல, வெறும் காஷ்மீர் மிளகாய் தூள் தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன், அரிசி மாவு போட்டுட்டேன், கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுட்டேன், அதுக்கப்புறம் கரம் மசாலா போட்டுட்டேன், சோம்பு சீரகத்தூள் போட்டுட்டேன், வினிகர் போட்டுட்டேன், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஏன்னா வறுத்தோம்னா அதில் நல்லாயிருக்கும். அப்படியே அந்த வாசனையோடு அப்படியே வரும் வறுத்து. நீங்கள் வந்து தயிர் போட்டால் புசு புசுன்னு ஒரு மாதிரி ஆகிடும். இது மாதிரி இது முட்டையும் போட்டாலும் பஜ்ஜி ஒரு மாதிரி பஜ்ஜி ஸ்டைலில் வரும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கிறேன், நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ரோடு கடைங்களெல்லாம் விற்பாங்க பாருங்கள், இந்த ரோட்லெல்லாம் இந்த பாய்ங்க விற்பாங்க பாருங்கள், அந்த மாதிரியான ஸ்டைல் இது சூப்பராக இருக்கும். அது எந்த ஒரு இதுவும் போடல, வெறும் காஷ்மீர் மிளகாய் தூள் தான் போட்டேன். கலர் பாருங்கள் சூப்பராக ஆகிடுச்சு. இன்னும் வறுத்து எடுத்தோம்னா நல்லா ரெட்டு கலராக நல்லா சூப்பராக வந்துடும். இப்போ இது வந்து ஒரு கால் ஹவர் 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறணும்.
இப்போ நல்லா ஊறட்டும் அது. இப்போ நம்ம தேவையானது வறுக்கிறப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நான் வந்து நாட்டு சர்க்கரை எதுக்கு போடுறேன்னா, சாப்பிட்றப்போ நல்லா ஜூஸியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் அது போடுறது. இப்போ இது வந்து தலைக்கறி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து 1/2 கிலோ தலைக்கறி. இது வந்து அப்படியே தொக்கு மாதிரி பண்ணணும். அதுக்காக இது வச்சுருக்கேன். இதை கழுவி இதை க்ளீன் பண்ணி அதையும் இப்போ தொக்கு பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஊறட்டும் 65. இப்போது கறி குழம்பு நல்லா கொதிக்குதுப்பா. கொதித்து நல்லா கறியெல்லாம் நல்லா வெந்துச்சு. காய் கறி எல்லாமே நல்லா வெந்துச்சு. அவ்வளோதான், இது ரெடி ஓவர். இது டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளை சாதத்துக்கு இது சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதை நம்ம மூடி வச்சுருவோம். இது இப்போ வந்து தலைக்கறி. இப்போ தலைக்கறிக்கு தேவையானது இப்போது தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம கறியை கழுவி நம்ம போட்டு ஒரு 4 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் கிரேவியாக வந்தோன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனு காஷ்மீர் மிளகாய்த்தூள், தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் போட்டாச்சு. நல்லா வதங்குது. இப்போது நல்லா வதங்கினோன்னா காஷ்மீர் மிளகாய்த்தூள் போட்டேன். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் குழம்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது கறி அலசி போட்டு அதுக்கப்புறம் வேக விட்டு எடுத்துக்கலாம் தலைக்கறியை. இப்போ கறி வந்து நல்லா அலசியாச்சு. ஒரு தடவைக்கு 4-5 தடவை அலசணும். ஏன்னா வந்து தலைக்கறி வந்து கொஞ்சம் குழ குழப்பு இருக்கும். உப்பு கூட போட்டு அலசிக்கலாம் நீங்கள். இப்போ கறியை போட்டு ஒரு 5 விசில் வேக விட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே கிரேவியாக எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு தேவையானது கூட அது உள்ளே உப்பு போட்டு நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இல்லை வேக விட்டுட்டு கூட நீங்கள் லாஸ்ட்டாக கூட நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க, அது உங்களோட விருப்பம். இப்போ இது கூடியே கொஞ்சம் உப்பு போட்டோம்னா டேஸ்ட் வந்து நல்லா கறியில் நல்லா கூடுதலாக நல்லாயிருக்கும். உப்பு போட்டோம்னா. அதனால் உப்பு போட்டுட்டேன். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போடுறப்போ போட்டுட்டேன். தண்ணி ஊற்றிட்டேன்.
தெரியுது.
இப்போது தலைக்கறி நல்லா வதங்கணும். ஒரு 5 நிமிஷம் வதங்கினா போதும். அப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படியே ட்ரையாக பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி ஒரு 4-5 விசில் போட்டு நான் அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது கிரேவி ரெடி ஆயிடுச்சுப்பா. மட்டன் தலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு சிக்கன் வந்து 65 வந்துட்டு அது போட்டுட்ருக்கேன். அது வந்து எந்த ஒரு கலரும் இல்லை, எடுத்துட்டிங்களா? இது 65, இது வறுத்து எடுத்துட்டேன். எந்த ஒரு இதுவும் கலரும் எதுவுமே இல்லை பாருங்க. இது அப்படியே இருக்கு, எதுவுமே போடல. தலைக்கறி அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் வறுத்து அதுவும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் குக்கரில். இப்போ நம்ம வந்து சிக்கனை வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ
சுத்தி போலீஸ் இருக்காங்களாம், எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது. சேட்டு இப்ப வேணாம்னு சொல்றாரு.
எந்த ஒரு கலரும் எதுவுமே போடல, அப்படியே இருக்கு பாருங்க. நான் போட்ட கலரே அது அப்படியே இருக்குது. எந்த ஒரு கலரும் நான் போடல. நீங்களும் அந்த மாதிரி வெறும் காஷ்மீர் சில்லியே போட்டு செய்யுங்க, ஆனால் சூப்பராக இருக்கும். இப்போ மட்டன் கிரேவி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா சூப்பராக நல்லா கிரேவியாக நல்லா ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். பாருங்க, தலைக்கறி இது குழம்பு இது அது ரெடி ஆயிடுச்சு. இது அது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ 65யும் இப்போ ரெடி பண்ணி இப்போ வறுத்துட்ருக்கேன். இப்போ அதுவும் முடிஞ்சிச்சுன்னா இப்போ என்னோட சாப்பாடு எனக்கு என்னென்னா சிக்கன் வந்து காயெல்லாம் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். வெள்ளை சாதம் வடித்து வச்சுருக்கேன். ஒயிட் ரைஸ் இருக்குது. அதுக்கப்புறம் சிக்கன் 65 தலைக்கறி வந்து கிரேவியாக பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி மதிய சாப்பாடு அதுதான். பார்க்க பார்க்க அழகாக இருக்கு பாருங்கள். எந்த கலரும் இல்லை. நீங்கள் வந்து வெளியில் இருக்கிற அந்த கலர் ஃபுட்டெல்லாம் அந்த ஃபுட் கலர்லாம் போட்டிங்கன்னா அது வந்து உடம்புக்கு ரொம்ப கெடுதல். அதனால் அந்த மாதிரி செய்யாதீங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் இருக்குது. இப்போ நான் வறுத்துக்கிறாங்க. இப்போ அது வறுத்து முடிச்சிட்டேன்னா அது ஓவர். அது நீ வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். இன்னைக்கு சண்டே சாப்பாடு இன்னைக்கு இதுதான். வேறு ரொம்ப ஹெவியான ஃபுட்டு கிடையாது. சிக்கன் குழம்பு, தலைக்கறி கிரேவி, சிக்கன் 65, வெள்ளை சாதம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை. அது நேற்று வச்ச ரசம் இருக்குது. அதை வச்சு நான் அப்படியே சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் போதும் அப்படின்ட்டு வச்சாச்சு.
தலைக்கறி ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ இறக்கி வச்சாச்சு. இப்போ அவ்வளோதான். இது வந்து சாதத்துலேயே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், தொக்காவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது தலைக்கறி, இது அவ்வளோதான். 65 இப்போது முடிஞ்சிச்சு. இது ஒரு இது வறுத்துட்டேன், இன்னொன்று இப்போது வறுத்துட்ருக்கேன். இப்போது வந்து ஒரு கலரும் போடலை. எவ்வளோ சூப்பராக எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நீங்கள் அது மாதிரி செய்யுங்க. இப்போது ஒரு இதில் பவுலில் போட்டுடலாம். இப்போ வந்துட்டு ஒயிட் ரைஸ் இருக்குது. ஒயிட் ரைஸு வடித்து வச்சுருக்குது. ஒயிட் ரைஸ் இருக்குது, அவ்வளோதான் இது. இப்போ வந்துட்டு சிக்கன் குழம்பு இருக்குது, அதுவும் இப்போது அது ரெடி ஆகிடுச்சி. இன்றைக்கி மதிய சாப்பாடு இன்றைக்கி இவ்வளோ தான். இன்றைக்கி நீங்கள் வீட்டில் இது செஞ்சு பார்த்துட்டு, இது நான் தலைக்கறி என்னென்ன போட்டேன்னு இன்னொரு தடவை சொல்கிறேன். முதல்ல வந்து எண்ணெய் ஊற்றினேன், வெங்காயம் போட்டேன், பச்சை மிளகாய் போட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன், தக்காளி போட்டேன். அதுக்கப்புறம் உப்பு போட்டு அதுக்கப்புறம் நல்லா வதக்கணும் ஒன்றும். அதுக்கப்புறம் தேவையானது கரம் மசாலா போட்டேன், குழம்பு மிளகாய் தூள் போட்டேன், அப்புறம் வந்து மஞ்சள் தூள் போட்டேன், உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் கறியை போட்டு ஒரு 5 விசில் விட்டுட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இஞ்சி பூண்டெல்லாம் போட்டாச்சு. நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இது அவ்வளோதான். இது அவ்வளோதான். சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ மதியம் சாப்பாடு இருந்ததுன்னா அதில் சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கோ. மீதி மீந்ததுன்னா கூட நைட்டுக்கு தோசையோ இட்லியோ அந்த மாதிரி ஊற்றி அது மாதிரி வச்சு ரெடி பண்ணிக்கலாம். அதுவும் சூப்பராக இருக்கும் அது. அவ்வளோதான் இன்றைக்கி. இது கொஞ்சம் சிக்கன் இருக்குது, அது வந்து நைட்டுக்கு எடுத்து வச்சுட்டேன். இப்போது அது இப்போ மதியத்துக்கு மட்டும் இதுக்கு தேவையானது. நீங்கள் வீட்டில் இது செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்னு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு எனக்கு அப்படியே வந்து வீடியோ பார்த்துட்டு விட்டுறாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.